திருப்பதியில் வர மாதிரி பணம் நம்மளோட வியாபாரத்திலையும் வந்தால் நல்லா இருக்கும்ல? நல்லா இருக்கும்லங்க. அப்படி வர முடியுமா? வர வைக்க முடியும். திருப்பதி பெருமாள் 23 மணி நேரம் ஒவ்வொரு நாளும் அங்கே வரக்கூடிய பக்தர்களுக்கு அருளையும் ஆசையும் தந்துக்கிட்டே இருக்காரு, தொடர்ந்து உழைச்சிக்கிட்டே இருக்காரு. அதனால பணம் குவியுது. நம்மளும் நம்ம வியாபாரத்தில் அவ்வாறு தொழில் செய்தால் பெருகும். ஆனால் நம்ம ஒரு நாளைக்கு 6 மணி நேரம் 8 மணி நேரம் தூங்குறோமே, தூங்குற நேரத்தில் உழைக்காம இருக்கிறோமே, அப்போனா அதுக்கு பணம் வராதே? வரும். ஆமாங்க, நீங்கள் தூங்கும் போதும் உங்கள் தொழிலில் பணம் வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? யாருக்கு தான் நினைப்பு இருக்காது. அந்த நினைப்பை நான் உண்மையாக்கி தருகிறேன். நீங்கள் எந்த தொழில் செய்தாலும் சரி, உறங்கும் பொழுதும் உங்களுக்கு வருமானம் வரக்கூடிய ஒரு ரகசியத்தை ஆகஸ்ட் மாதத்தில் வரக்கூடிய 17ஆம் தேதி பிஸ்னஸ் மந்த்ரா என்கின்ற ஒன் டே பிஸ்னஸ் மோட்டிவேஷன் ப்ரோக்ராமை சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ப்ரோக்ராமுக்கு நீங்கள் வந்தீங்கன்னா உறங்கும் பொழுதும் பணம் எப்படி உங்கள் தொழிலை வர வைக்கணும் அப்படிங்கிறத சொல்லித் தருவேன். உங்கள் பிராண்டை பயன்படுத்தி உலகளவில் இருந்து வருமானம் வரக்கூடிய ரகசியங்களை சொல்லித் தருவேன். உங்கள் தொழிலில் இப்போ இருக்கக்கூடிய தடையை சரி செய்து தருவேன். உங்களுக்கு புதுசாக 50 கஸ்டமர் கேரண்டியாக நான் தருவேன். இந்த பயன்களை பெறணும்னு நினச்சிங்கன்னா ஆகஸ்ட் 17ஆம் தேதி என்ன சென்னையில் சந்திக்கலாம். அது மட்டும் இல்லை, ஹையர் லெவலில் இருக்கக்கூடிய உங்கள் பிராண்டை கொண்டு போவதற்கும் உங்கள் பிஸ்னஸை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகக்கூடிய ஸ்பெஷலைஸ்டு விஐபி ஸ்பீக்கர்ஸும் இந்த ஈவெண்ட்டுக்கு வர இருக்கின்றாங்க. ஆகஸ்ட் 17 சென்னையில் மறக்காமல் வந்து கலந்துக்கங்க. இது சென்னையில் மட்டும்தான் நடக்கும். அதனால் தமிழ்நாட்டில் எங்கே இருக்கக்கூடிய நம்மளோட பிஸ்னஸ் ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய நம்மளோட ஃபாலோயர்ஸ் அனைவருமே ஆகஸ்ட் 17 சென்னைக்கு வாங்க. பணம் என்பது வியாபாரத்தில் ஈஸியாக பெருக வைக்க முடியும். அதற்கு தேவை proper plan and proper system. அதை நீங்கள் கிரியேட் பண்ணி தரேன். கலந்து கொள்ளுங்க. உங்கள் பேரை பதிவு செய்ய தொடர்பு கொள்ளுங்கள்.